அனைவருக்கும் வணக்கம். மகாவிஷ்ணுவின் கைகளில் பல்வேறு ஆயுதங்கள் இருக்கின்றன. அவர் வலது கையில் இருக்கும் ஆயுதமான ஸ்ரீ சக்கரம் மிகவும் முக்கியமானது. சக்கரம் என்பது சக்கரத்தாழ்வாரை குறிப்பதாகும். பகைவர்களை அழிக்கும் ஆயுதமாக சக்கரத்தாழ்வார் விளங்குகிறார். சக்கரத்தாழ்வாருக்கு ஸ்ரீ சுதர்சனர், ஸ்ரீ சக்கரம், திகிரி, திருவாழியாழ்வான் எனும் திருநாமங்கள் உண்டு. ஸ்ரீ சுதர்சனர் என்பதற்கு நல்வழி காட்டுபவர் என்று பொருள். சுதர்சனம் மங்களமானது. ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் முன்புறத்திலும் yoga narasimmar பின்புறத்திலும் இருப்பார்கள். 16 கைகள், அவற்றில் சக்கரம், ஈட்டி, கத்தி, கோடரி, அக்னி, மாவட்டி, தண்டம், சக்தி எனும் 8 ஆயுதங்கள் வலதுபுறம் இருக்கும். இடதுபுறம் சங்கு, வில், கண்ணி, கலப்பை, உலக்கை, கதை, வஜ்ரம், சூலம் போன்ற 8 ஆயுதங்களை கையில் ஏந்தியிருப்பார். yoga narasimmar 4 கரங்களுடன் yoga narasimmar உள்ளார். அந்த 4 கரங்களும் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை தன்னை நாடி வரும் அடியவர்களுக்கு வழங்குவதாக ஐதீகம். மதுரையில் உள்ள மேலூரில் திருமோகூர் ஆலயத்தில் சக்கரத்தாழ்வார் மிக சிறப்பு உடையவர். இவரை வணங்கினால் மன அமைதியின்மை, நிலையற்ற தன்மை, கெட்ட கனவு, எதிர்மறை எண்ணங்கள், பில்லி, சூனியம், ஏவல், சித்த பிரமை, புத்த சுவாதீனம் இல்லாமை போன்ற கேடுகளிலிருந்து விடுபடலாம். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய நம என்று சொன்னால் கிரகதோஷம் விரைவில் நீங்கிவிடும். இவருக்கு உகந்த நாள் வியாழன், சனி. சனிக்கிழமை தரிசிக்க வாழ்வு வளம் பெருகும். சிவப்பு மலர்களால் மாலை சூட்டி சக்கரத்தாழ்வாரை வழிபட்டால் நினைத்த காரியம் ஈடேறி வெற்றி கிடைக்கும். அவரை நோக்கி ஓரடி எடுத்து வைத்தால் அவர் உடனே 2 அடி முன்வைத்து நம் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தீர்த்து வைப்பார். கொடிய முதலையிடம் மாட்டிக்கொண்டு போரிட முடியாமல் ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரன் என்னும் யானையை காப்பாற்ற முன்வந்ததும் இந்த சக்கரமே. சிசுபாலன் என்ற அசுரனின் தாய்க்கு அவன் செய்யும் 100 பிழைகளை பொறுத்துக் கொள்வதாக வாக்களித்தார் கிருஷ்ணர். சிசுபாலன் 101வது பிழையை செய்ததால் கிருஷ்ணரின் ஆணைப்படி சீறி எழுந்து அழித்ததும் இந்த சக்கரம்தான். தீயவர்களை அழிக்கவே விஷ்ணு கையில் இருக்கும் சக்கரத்தாழ்வார் என்னும் ஸ்ரீ சக்கரம் செயல்படுகிறது. சக்கரத்தாழ்வார் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி 12 முறை 48 நாட்கள் சுற்றி வழிபட தொழில், வழக்கு சாதகமாதல், பில்லி, சூனியம், ஏவல் நீங்கும். 21 செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட கொடுத்த கடன் வசூல் ஆகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.